வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களை, பிறந்த நாளிலிருந்து கஷ்டப்படுபவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். காரணம் என்னன்னா, சந்திரன் தன்னுடைய சொந்த ராசியாகப்பட்ட கடகராசிக்காரங்களை பாடாப்படுத்துவான். நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான வீடுகளை உங்களுக்கு தருகிறார். ஈவன் தோ அது லைஃப் ஸ்டைலா இப்போ ஆயிருந்தாலும் உங்களுக்கு தெம்பு இருந்தால் ரோல்ஸ் ராய்ஸ் கூட வாங்குவீங்க. அவ்வளோ பெரிய காஸ்ட்லியா ஒரு லைஃப் ஸ்டைல் வரப்போகுது. ஆனால் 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 கெட்டவர்கள் பாதிப்பதை விட நல்லவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவீங்க. நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது நல்ல பெயரை கெடுப்பார். ஆண்களா இருந்தா பெண்கள்கிட்ட, பெண்களா இருந்தா ஆண்கள்கிட்ட பேசவே வேண்டான்றேன். புதிய புதிய ஆட்கள்கிட்ட உங்க வீட்டு ரகசியங்களை சொல்லாதீங்க. இதெல்லாம் நீங்க பண்ணவே கூடாது. உங்க போன்கள் ஒட்டு கேட்கப்படும், உங்க போன்கள் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. 10ல கேது இருக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. முதலாளி ஆக போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, நிறைய நாடுகளுக்கு நான் செல்லும் பொழுதெல்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க, இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள்னு ஏன் சொல்றீங்க, இதில் என்ன தாத்பரியம்? பிறந்த நாளிலிருந்து கஷ்டப்படுபவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள், கடகராசிக்காரர்கள். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். நான் ஃப்ரம் the childhood நான் வெறும் கஷ்டத்தை மட்டும்தான் சார் வாழ்க்கையில் பார்த்துருக்கேன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, சந்திரன் தன்னுடைய சொந்த ராசியாகப்பட்ட கடகராசிக்காரங்களை பாடாப்படுத்துவான். மிதுன ராசிக்காரங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி அவர். அவர் டிராவலிங்லேயே இருப்பார். ஒவ்வொரு 2 நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் மூவ் ஆகிட்டே இருப்பார். பணம் தரக்கூடிய கடவுள் மூவிங்லேயே இருந்தால் எப்படி பணம் வரும்? விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திரனே பாதகாதிபதி, அதாவது கெடுதலை செய்யக்கூடியவன், மனோகாரகனே, மனதிற்கு சந்தோஷத்தை தரக்கூடியவனே எதிரியாக மாறிவிட்டால் நம்மளை காப்பது யார்? டெய்லி டிப்ரெஷன் பண்ணுறது, அழ வைக்கிறது, இதே ஒரு வேலை. விருச்சிகராசிக்காரர்களை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டான் சந்திரன். அதனால தான் அவங்க மேலே எனக்கு தனிப்பட்ட பிரியம். விருச்சிகராசிக்காரர்கள் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் என்ன விளைவுகளை சந்திக்க போகிறீர்கள், அதை பற்றி பேசுவோம். 4லே ராகு, 10லே கேது. இந்த நான்காம் இடமாகப்பட்ட உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, கற்பு, இந்த இடத்துல ராகு வந்தால் என்ன ஆகும்? ராகு நல்ல காலத்திலே ஒரு மாதிரி, ராகு மாதிரி ஒரு பேரை கெடுக்கிற ஆளு புதுசாக ஒருத்தன் பிறந்தான் வரணும். சார் நீங்கள் தப்பு பண்ணி தப்பு பண்ணி கெட்ட பேர் வாங்கினா கூட பரவாயில்ல, உங்கள் மனசு உங்களை மன்னிச்சிரும். ஆமாண்டா நான் தப்பு பண்ணேன், என்னைக்கோ மாட்டியிருக்க வேண்டியது இன்றைக்கி மாட்டிக்கிட்டேன், பரவாயில்ல, அதுக்கான தண்டனை நான் ஏற்றுக்கிறேன், நான் பண்ண தப்புக்கு எனக்கு தண்டனை கொடுக்குறீங்க அப்படி தானே என்று உங்கள் மனசு சமாதானமாயிடும்.
அதுக்காக தப்பு பண்ணுங்கன்னு நான் சொல்லலை, நான் சொல்ல வர்றதை புரிஞ்சுங்க. தப்பே பண்ணாமல் தப்புன்னு ஒரு பேர் வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அதை மனசால் ஏற்றுக்கவே முடியாது. இந்த மனசு வந்து ஆர்த்திம்பாங்கல்ல, அது நான் என்ன சார் தப்பு பண்ணேன், எனக்கு ஏன் இந்த பேர்? என்னோட சொந்த மகளாக பார்த்தேன், என்னுடைய சகோதரியாக பார்த்தேன், என்னுடைய நல்ல தோழியாக பார்த்தேன், எனக்கு ஏன் இந்த கெட்ட பேர் வச்சு விட்டீங்க, நான் என்ன அந்த எண்ணத்தோடு பழகிறேன்னா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கெட்ட பேர். இதுதான் ராகு தரும் மிக மோசமான ஒரு விஷயம். நான்காம் இடத்துல ராகு இருந்து குரு பார்வை பெற்று குரு சண்டால யோகம் உருவாகி வீடு, மாடு, மனை, காரு எல்லாம் பயங்கரமா முத்து படத்தில் வர மாதிரி தான். எதில் வந்தீங்க? காரில். எதில்? காரில். அந்த மாதிரி ஒரு காலம் வரைக்கும் காரில் வர்றது ஒரு கனவு. இப்போ காரு ஆட்டோ மாதிரி ஆயிடுச்சு, ஆட்டோ சைக்கிள் மாதிரி ஆயிடுச்சு, சைக்கிள்னு ஒன்று எங்கே இருக்குன்னே தெரியல. அந்த மாதிரி அந்த அந்த நான்காம் இடத்துல ஒரு காலம் வரைக்கும் ஒரு பெரிய வீடு பங்களானா பெரிய விஷயம், பெரிய பெரிய பணக்காரர்கள் கட்டுவாங்க. இன்னைக்கு சாதாரணமாகவே எல்லாருமே வீட்டை வந்து ஒரு அரண்மனை மாதிரியே கட்டுறாங்க. இப்போ எதுதாண்டா அரண்மனை தெரில. வேறு ஊர் ஃபுல்லாக நிறைய அரண்மனை இருக்குது சார். இந்த இவர் இருக்கார்ல, ஒரு பெரிய இசையமைப்பாளர், அவர் வீடு பார்த்தீங்களா இல்லையா, இதுவும் அரண்மனை மாதிரி தான் இருக்கும். அவர் பார்த்தீங்களா, அவர் பெரிய ஆஃபீஸர், அவர் வீடு அரண்மனை மாதிரியே இருக்கும். அப்போ நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான வீடுகளை உங்களுக்கு தருகிறார். ஈவன் தோ அது லைஃப் ஸ்டைலாக இப்போ ஆயிருந்தாலும் நம்மளை மாதிரி எளிய மக்களுக்கு அது ரொம்ப சாதாரண ஒரு பெரிய கனவு. ஒவ்வொரு கணவருக்கும் தன் மனைவிக்கு ஜெய்பீம் படத்தில் வர மாதிரி தான் கல் வச்ச வீடு கட்டி கொடுக்குற மாதிரி தான் ஒவ்வொரு கணவருக்கும் ஒரு கனவு, என் மனைவிக்கு ஒரு அரண்மனை கட்டி தருவது. அது உங்களுக்கு நிறைவேறப் போகிறது. விருச்சிகராசிக்காரர்களே, உங்களுக்கு ஒரு இனிப்பு செய்தி தருகிறேன். நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது வீடு, வண்டி, வாசல், வாகனம் எல்லாம் வாங்குவீங்க. உங்களுக்கு தெம்பு இருந்தால் ரோல்ஸ் ராய்ஸ் கூட வாங்குவீங்க. அவ்வளோ பெரிய காஸ்ட்லியாக ஒரு லைஃப் ஸ்டைல் வரப்போகுது. ஆனால் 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 அந்த காரில் உட்கார வச்சு கூட்டு போகிறதுக்கு உங்கள் மனைவி முக்கியம், அவங்க வேணும். இந்த நான்காம் இடத்துல ராகு இருக்கும் பொழுது சந்தேகத்தை உண்டாக்குவார். ஒரு சம்பவம் சொல்கிறேன் நண்பர்களே. ஒருத்தர்கிட்ட நான் சொல்கிறேன், ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. இது ஒரு கதையாக சொல்லும் போது தான் உங்களுக்கு புரியும். வாழ்வில் எனக்கு நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். ஒருத்தருக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன், ஒரு ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கெட்ட பேர் ஏற்படும், நான்காம் இடத்துல ராகு, ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க, உங்களுக்கு வந்து பெயர் கெடும். அவங்க சொல்கிறாங்க, எனக்கு போய் பெயர் கெடுறதுக்கு என்ன இருக்குது, எனக்கு 50 வயசாச்சு, இதுக்கு மேலே எனக்கு பேர் கெடணுமா? என் கணவர் நானும் 25-30 வருஷம் தாம்பத்தியம், இதுக்கு மேலே அவர் என்ன சந்தேகப்பட போகிறாருன்னு சொல்கிறாங்க. ஒரு ஆஃபீஸில் ஒரு பெரிய பதவியில் இருக்காங்க. அவங்க தான் வந்து எம்டி, அவங்க கணவர் சேர்மன், அவங்க கம்பெனி தான் அது. அவங்க கம்பெனியில் வேலை செய்கிற சின்ன பசங்க யாரோ திடீர்னு அந்த அம்மாவுக்கு I love யூன்னு அனுப்பிட்டாங்க.
இவங்களால் அதிர்ச்சி தாங்க முடியல. அந்த பையனை கூப்பிட்டு, என்னுடைய ரெண்டாவது பையன் வயசு தான் ஆகுது உனக்கு, எனக்கு I love யூன்னு அனுப்பியிருக்க, இது நல்லாவா இருக்குது என்று சொல்லி கேட்கிறார்கள். சாருக்கு தெரிஞ்சதுன்னா விளைவு விபரீதமாயிடும் அப்படின்னு. வேணாம் மேடம், சாரி மேடம், தெரியாமல் பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க என்றெல்லாம் கேட்குறான். சரி போ, போய் தொலை, இனிமேல் இப்படி பண்ணாத என்று சொல்லி விட்டுட்டாங்க. அப்புறமா நிறைய வேலை பார்க்குறாங்க. இரவு நேரம் வருகிறது. அவர் கணவர் என்ன பண்ண, பெரிய பிஸ்னஸ் மேன் அவர். நைட் ஆனால் ஏரோப்ளேன் போட்டுருவார் அவர் மொபைலை. ஏன்னா அவருக்கு வந்து நைட்டு ஃபோன் கால்ஸ் வர்றது பிடிக்காது. சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஃபோனை வச்சுட்டு படுத்துட்டார். ராத்திரி ஒரு 1 மணி 2 மணிக்கு இவங்க வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. இந்த அம்மா வந்து இவருக்கு பக்கத்தில் இந்த பக்கம் படுத்துக்கிட்டாங்க, இவர் இந்த பக்கம் படுத்துருக்காரு. நைட்டு திடீர்னு ஃபோன் அடிக்குது. யார்? இவங்களோட ஃபோனை, ஒய்ஃபோட ஃபோன். அப்போ அந்த ஃபோனை எடுக்கிறாங்க. எடுக்கும்போது யாருன்னு பார்த்தா அந்த ஒய்ஃபோட அம்மா இருக்காங்க லைனில். இவர் தான் எடுக்கிறார், மாப்பிள்ளை தான் எடுக்கிறார். ஏன்னா அவர் தூங்கிட்டு இருக்காங்க அவங்க. என்ன மாப்பிள்ளை உங்கள் ஃபோன் சுவிட்ச் ஆஃபு? ஆமாம்மா, நைட்டு நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். என்னம்மா இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறீங்க? அப்பா கீழே விழுந்து காலை உடச்சிக்கிட்டாரு, நான் ஆட்டோவில் போயிட்டுருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, பயமாக இருக்குது என்று சொல்கிறார்கள். அப்போ இவர் சொல்கிறார், அந்த ஆட்டோக்காரன்ட்ட ஃபோன் கொடுங்க அப்படின்னு. ஆட்டோக்காரர் ஃபோனை வாங்குறார். வாங்கணுன்னா, ஐயா நீங்கள் எங்கே போகிறீங்க? அப்போ இது மாதிரி இவருக்கு உடம்பு சரியில்லை, கால் உடஞ்சி போச்சு, நான் பக்கத்தில் வளசரவாக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் பேர் சொல்கிறார், இந்த ஹாஸ்பிட்டலில் நான் கொண்டு போய் சேர்த்த போகிறேன். ஐயா நான் ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? என்ன, நான் இருக்கிறது தாம்பரத்தில், நீங்கள் சொல்கிற இடம் எனக்கு எங்கேன்னு தெரியல, இந்த நம்பர் தான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர், இந்த நம்பருக்கு உங்கள் லைவ் லொக்கேஷன் அனுப்புங்க, நான் அதை பிடிச்சிட்டு பின்னாடியே வரேன் என்று சொல்கிறார். பேசிட்டு இருக்கிற நம்பர் யாருது? Wife number. அவர் ஒய்ஃப் நம்பருக்கு லைவ் லொக்கேஷன் அனுப்பிட்டார். யார்? Auto driver. இப்போ இவர் வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தா தானே லைவ் லொக்கேஷன் பார்க்க முடியும். வாட்ஸ்அப்பை திறந்து பார்த்தா I love you. காலையில் அந்த பையன் அனுப்பிச்சானே I love you, அது முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அவர் கணவர் அவங்க ஒய்ஃபை எழுப்புறார், இந்தா போ, உங்கள் அப்பா போய் பாரு போ. அப்புறம் கெட்ட வார்த்தைகள் பேசுகிறாங்க, மாற்றி மாற்றி திட்டிக்கிறாங்க. ஏன் நடத்து மேலே சந்தேகப்படுறியா? ஏ ஆக்சுவலாக அது ஒரு நான் சொல்ல மறந்துட்டேன், காலைல ஒரு இஷ்யூ, ஒரு சின்ன பையன் எனக்கு இது மாதிரி அனுப்பிட்டான், அதை நீ ஏன் காலையிலே சொல்லலை என்று சொல்லி பிரச்சனை பெருசாகி டைவர்ஸ் வரைக்கும் போச்சு. எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால் நண்பர்களே, இதுதான் நாலாம் இடத்து ராகு பண்ணுற கேம். நீங்கள் தப்பே பண்ண வேண்டாம், தப்பு தன்னால் வரும். இவங்களுக்கு அந்த மெசேஜை டெலீட் பண்ணுங்கிற அறிவுலாம் கிடையாது. இவங்க தப்பு பண்ணியிருந்தா தானே அப்படி தோன்றதுக்கு. எவனோ என்னவோ அனுப்புகிறான். திருட்டுத்தனம் பண்ணுறவங்க அதை பண்ணுவாங்க, இவங்க தான் திருட்டுத்தனமே பண்ணலையே. இதுதான் பிரச்சனை. இதில் கெட்டவர்கள் பாதிப்பதை விட நல்லவர்கள் நிறைய பேர் பாதிக்கப்படுவீங்க. நான்காம் இடத்திலே ராகு பகவான் வரும் பொழுது நல்ல பெயரை கெடுப்பார். இதில் அவருக்கு என்னங்க சந்தோஷம்? ஏன்னா அலுவலக நேரத்தில் தேவையில்லாமல் வேற யார்கிட்டையும் பேசக்கூடாதுங்கிற உண்மையை உங்களுக்கு உணர்த்துறார். உங்கள் வேலை என்னவோ அதை மட்டும் பாருங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? பக்கத்து டெஸ்கில் இருக்கிறவங்கள்ட்ட என்ன காமாட்சி நல்லா இருக்கீங்களா, இது ரொம்ப முக்கியம். இப்போ காமாட்சி போய் ஹெச்ஆர்ட்ட சொல்லிடுவாங்க, வேலை போயிடும். காமாட்சி எப்படி இருந்தால் உங்களுக்கு என்ன? நீங்கள் அன்பாக தான் சார், நான் அன்பாக தான் சார் கேட்டேன். உங்கள் அன்பை யார் கேட்டால் இப்போ? அப்போ 4ஆம் இடத்துல ராகு பகவான் வரும்பொழுது ஆண்களாக இருந்தால் பெண்கள்கிட்ட, பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்ட பேசவே வேண்டான்றேன். சில பேர் இதுக்கும் எக்ஸ்ட்ரீம், போட்டோ எடுத்து செல்ஃபி எடுத்து அனுப்புறது. இன்னும் நல்லா கை நீட்டி, இப்போ கை நீட்டி அடி வாங்குறதுக்கு தான் ராகு கூப்பிடுறார். நீங்கள் அரெஸ்ட் பண்ணி கூட்டு போகிறதுக்கு கையை காட்டுறீங்க, எனக்கு நல்லா கூட்டு போங்க, ஜெயிலில் போடுங்க என்ன. நீங்களே போய் மாட்டிக்காதீங்க சார். தெரியாத நபர்கள்ட்ட பேசாதீங்க, புதிய நபர்கள்ட்ட ஃபோட்டோக்களை பகிராதீங்க, புதிய புதிய ஆட்கள்கிட்ட உங்கள் வீட்டு ரகசியங்களை சொல்லாதீங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணவே கூடாது. உங்கள் ஃபோன்கள் ஒட்டு கேட்கப்படும், உங்கள் ஃபோன்கள் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, எல்லா கூத்தும் நடக்கும். அப்போது எது தேவையான விஷயமோ எங்கே போனாலும் உங்கள் வாழ்க்கை துணையோடு போங்க. கணவராக இருந்தால் உங்கள் மனைவியை கூட்டிகிட்டு ஒரு விருந்துக்கு போங்க, மனைவியாக இருந்தால் உங்கள் கணவரை கூப்பிட்டு ஒரு விருந்துக்கு போங்க. எதாக இருந்தாலும் ஒரு ஃபேமிலியோடு இருந்தீங்கன்னா இந்த ராகு உங்களை ஒன்றும் பண்ண மாட்டார். ஃபேமிலியை விட்டு மிஸ் ஆகுறீங்கன்னா தான் இந்த ராகுக்கு கொண்டாட்டம். ஃபேமிலியோடு இருக்கணும், அவ்வளோதான். ஸோ அப்போ 10ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பது எந்த விதமான பலன்களை தரும்? 10ல் கேது இருக்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த உலகத்திலே எதுவும் கிடையாது. ஆர்த்திரப்பிரனர் அதெல்லாம் சொல்கிறாங்க, முதலாளி ஆக போகிறீங்க. நான் ஒரு பேக்கரி கடை வைக்கலான் இருக்கேன், நான் ஒரு உணவு கடை வைக்கலான் இருக்கேன், உணவுப் பொருள் கடை, நான் ஒரு ஃபேஷன் ஸ்டோர் ஆரம்பிக்கலான் இருக்கேன், நான் ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்ட போகிறேன். என்ன தொழில் செஞ்சாலும் you are blessed. Ketu 10ல இருந்து அவ்வளோ பிளெஸிங் தருவார். கேதுவுக்கு மட்டும் அப்படி இருக்கணும். 10லே ஒரு பாவி இருந்தால் ஞாபகம் இருக்கா இல்லையா? 10ல் கேது வரும் பொழுது இன்னும் வேகமாக உங்களுக்கு அருள் புரிவார். பொழப்பை மட்டும் பாருங்க, வேற எதையும் டிஸ்ட்ராக்ட் ஆகக்கூடாது. பொழப்பை மட்டும் பார்க்கணும். உங்களுடைய கடையில் இப்படி திரும்பினா இப்படி சதீஷ், இப்படி திரும்பினா சுரேஷ், இப்படி திரும்பினா மகேஷ், ஒன்லி ஆண்கள் கூட தான் டீலிங், நோ லேடிஸ். இதை நெஞ்சில் எழுதிக்கோங்க, நோ லேடிஸ். இன்னும் 1.5 வருஷத்துக்கு அப்படி ஒரு விஷயத்தையே மறந்துடுங்க. ஒன்லி ஆண்கள் கூட மட்டும் டீல் பண்ணுங்க. 100க்கு 90 மார்க். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC customer care executives, we are highly highly professionals. உலக நாடுகள் ஃபுல்லாக ஃபோன் பண்ணுறீங்க, புக்கிங்ஸ் எடுத்துக்கிறீங்க. ஐபிசி நிர்வாகம் எங்களால் உண்மையை சொல்லப்போனால் தாங்க முடியல, திக்கு முக்காடி போகிறோம், அத்தனை அழைப்புகள். நீங்கள் டக்கல் சிஸ்டம்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, உடனடியாக பேசுவதற்கு, ஆடியோவோ வீடியோவோ அந்த மாதிரி ஃபேமிலி கான்செப்ட். நீங்கள் உங்கள் மனைவி குழந்தைகள் எல்லாரும் சேர்ந்து ஜாதகம் பார்க்கும் பொழுது தெளிவான அவுட்லைன் என்பது உங்களுக்கு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதுக்கான குறைவான விலைகள் எல்லாம் நிர்வாகம் அறிவித்திருக்கிறது. அதே மாதிரி நீங்கள் ஃபோன் பண்ணால் அடுத்த 5வது நிமிடம் எனக்கு தகவல் வந்துடும். ஆன் the same day என்னோட பேசலாம். அடுத்த 1 மணி நேரத்தில் கூட என்னோட பேசலாம். ibcbakthi.com இணையதளத்தின் மூலமாக என்னை சந்திக்கலாம். அதில் நீங்கள் தரவுகள்லாம் போட்டு ஃபீட்பேக்கெல்லாம் கொடுக்கலாம். தொடர்ந்து ஐபிசியோட பிரயாணியுங்கள். காலை 8 மணி ஆனால் ibc bakthi நம்ம யூடியூப் சேனலில் ஃபேமிலியோடு உட்காந்து சந்தோஷமாக பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale.
இசைஞானி இளையராஜா இசையில் யோகி பாபு மற்றும் பூமிகா நடிப்பில் உருவாகியுள்ள த்ரில்லர் திரைப்படம் ஸ்கூல்.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.